அனைவருக்கும் வணக்கம். சிறு குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் உரிய பதிவு இது. கல்வியின் சிறப்பை உணர்த்துவது. கல்வி கற்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று அன்றே பாடிவிட்டார்கள். சரியா? கற்றல் நன்றே கற்றல் நன்றே ரெண்டாவது ஒரு வரி வருகிறது. சரிங்களா? நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மனதில் கொண்டு, ஐயோ என் வீட்டில் ஒன்றுமே இல்லையே, நான் எப்படி கல்வி கற்பது, அப்படி பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே கற்றல் நன்றே கற்றல் நன்றே பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. எல்லாருக்கும் எல்லா துன்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. முனைப்பு எடுக்க வேண்டும். மூன்று வேளை சாப்பிடுவது ஒரு வேளை சாப்பிட்டால் கூட போதும். பிச்சையாவது எடுத்து படிப்பதற்கு ஆரம்பித்து விடு என்று ஔவையார் சொல்கிறார்கள். கற்றார் முன் கல்வி உரத்தல் மிக அரிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன்னிடதே, எத்துணையும் இரவாது தான் ஈதல். மற்றவங்கிட்ட போய் யாசிக்க கூடாது. தான் ஈதல் எத்துணையும் ஆற்றல் இனிது பாடியிருக்கிறாங்க இல்லையா? கற்றவர்கள் முன்னாடி நான் படித்திருக்கிறேன், நான் படித்திருக்கிறேன், நான் இவ்வளவு படித்திருக்கிறேன், அது கிடையாது கல்வி. நன்கு நம்மை விட அதிகமாக கற்ற ஞானியர்கள் இருக்கும் சபையில் முன்னின்று தான் கற்ற கல்வியை சரியா தவறா என்று பயமற குற்றமற கற்றவர்கள் தான் பயமற அங்கு போய் நிற்க முடியும். சரியா? மாசற கற்றோன் இல்லையா? அங்கே போய் சொல்லும்போது அப்போ என்ன தெரியுது? நம்மை விட அதிகம் படித்தவர்கள், ஒழுக்க சீலர்கள், ஞானிகள், இவர்கள் முன் கற்றாரை நம்மளுடைய கற்ற கல்வியை நாம் தெரிவிப்பது மிக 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 இனிது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல். எதில் மிக்காரை? கல்வி ஒழுக்கங்களில் மிக்காரை. தற்புகழ்ச்சி இல்லாமல், பெருமை இல்லாமல், தான் தான் என்ற தலைகணம் இல்லாமல், இதெல்லாம் எப்படி சொல்கிறார்கள் என்ற அறியாமையின் வெளிப்பாடு. நல்ல எழுத்து நேர போக கோண எழுத்து குறுக்க போச்சுன்னுவாங்க. மதியும் சனியும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் இத்தகைய நிலை வரும்போது எப்படியாப்பட்ட கல்விமானுக்கும் இந்த நிலை வரதான் செய்கிறது. அதையும் தாண்டி நாம் தெரிந்து கொண்டு ஒழுக்கமுடையவர்களாக, அமைதியுடையவர்களாக, பண்புடையவர்களாக, எல்லாவற்றையும் பணி உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் நிலை உயர வேண்டும் என்றால் பணிவு இருந்தால் உயர்வு சத்தியமாக வரும். நான் எழுதி வேண்டுமானாலும் தருகிறேன். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய நிலை எவ்வளவுதான் பின்தங்கி ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கல்வி ஒன்றே. எத்த கீழ்மையான ஒரு குலத்தில் பிறந்த ஒரு சிறுவன் பிறந்திருந்தால், அவன் கல்வி கற்றிருந்தால் அவனுடைய மேலே இருக்கும் அவர்களுடைய அண்ணன் தம்பிகளுக்கும் அந்த உயர்நிலை பால்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கல்வி, ஐயோ என்னால் காசு இல்லை, நான் வெளியில் போய் வேலை செய்கிறேன், படிக்கும் காலத்தில் தொழிலுக்கு செய்கிறேன், வேண்டாம். சரியா? குலத்தொழில் கல்லாமல் பாகம் படும். நமக்குன்னு ஒரு குலம் இருக்குது, நம்மளுக்கு என்ன தொழிலோ அது வம்சா வழி வரும். அது படிக்கணும்னு அவசியம் இல்லை. மீன் குஞ்சுக்கு நீந்த கற்று.